முடுக்கல்லுங்க திண்டுக்கல்லேருந்து வரேன் எனக்கு கால் முட்டி வலி முட்டி தேய்மானம் எங்கெங்கோ பார்த்து சரியாகலை பார்த்தா எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படின்ட்டாங்க எங்கெங்கோ வலி மாத்திரம் சாப்பிட்டு சொல்லுங்க கால் வலி அதிகமாக இருந்துச்சு அது அங்கே கும்பகோணத்துலேருந்து எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தருக்காரு அவர் இருக்கா இங்கே வந்து கால்லாம் நீரா புத்தி உடைஞ்சுது அவர் இங்கே வந்து இதை ஓகே பண்ணி ஓவா பண்ணிட்டு ஒரு ஏழு டைம் வந்தார் இருந்தால் அவரும் எங்கெங்கேயும் போய் சரியாகல இங்கே வந்து வந்ததுக்கப்புறம் சரியாயிடுச்சு இப்போ எல்லாம் நடக்கிறார் இப்போ அவர் வந்து படுத்த படிக்கா இருந்தவர் காரில் தான் தூக்கிட்டு இருந்தாங்க சுவிச்சரில் இப்போ இங்கேருந்து வந்து ஒரு வாரம் பண்ணிட்டு போகும்போதே சரியாயிருச்சு நீர் வடிகிறதெல்லாம் நின்றுச்சு நீர் வடிகிறதெல்லாம் நின்றுச்சு அந்த கால் வீக்கம்லாம் நின்றுச்சு அப்புறம் வந்து ஏழு வந்தாரு வந்தார் அதுக்கப்புறம் இப்போ நல்லா நடக்கிறாரு நல்லா இருக்காரு வேலைக்கு போறாரு வீட்டில் நல்லாவே இருக்காரு அவர் தான் எனக்கு சொன்னார் அவர் படுத்த படிக்கா இருந்ததா படிக்கா இருந்தவர் ஒரு ஒரு வருஷம் அளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தவர் அவர் எந்த இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஏழு டைம் வந்துருக்காரு ஏழு டைத்துலாம் நல்லா ஆயிடுச்சு இப்போ நல்லா நடக்குறாரு வேலைக்கெல்லாம் போகிறாரு நல்லா நடந்து அவரே நடந்து வேலைக்கு போறாரு எனக்கு வந்து இந்த நீச்சான் முட்டிவலி எக்ஸ்ரே படுத்ததான் அந்த எலிமே தேய்மானம் இருக்குது அப்படின்னா அவுதீமானம் நான் எங்கேயும் நாட்டு வயிற்றுலாம் பார்த்து பார்த்து அந்த எண்ணெயெல்லாம் தேய்ச்சி அளவு திலேயும் வந்தால் வழி மத்தியா சாப்பிட்டே இருந்தேன் வழி நிற்கல இதான் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் அங்கே போயிட்டு வாங்க அவங்க ஒவ்வொரு பண்ணுவாங்க எத்தனை டைம் வர சொன்னாங்க இப்போ சரியாக இருந்தாங்க அதான் வந்து எல்லாமே ஃப்ரீ தான் ட்ரீட்மெண்டெல்லாம் ஃப்ரீ தான் ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வாங்க நல்லா நிறைய பேர் இருக்காங்க போயிட்டு இருக்காங்க அப்போ அங்கே போய் போயிட்டு வாங்கன்னு சொன்னார் அதான் இன்னைக்கு நான் வந்து நல்லா இருக்கேன் இப்போ பை பண்ணாங்க நல்லாயிருக்கும் ஃபர்ஸ்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டே வந்திருக்கேன் இன்னும் நாலு டைம் வர சொல்லியிருக்காரு பரவாயில்ல வழிக் கொண்டு தம்யா இது யூடியூப்பில் போடலாமா யூடியூப் ஃபேஸ்புக்கில் எல்லாம் போட்டு போட்டுருவேன்